இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு கோதுமை மாவு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறேன். பாத்திரத்தில் பாதி கப் சுகருக்கு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பாகு நல்லா கெட்டியாகட்டும். இப்போ ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு கம்பி பதம் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். பாகு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இது இறுகாமல் இருக்கிறதுக்காக ஒரு பாதி டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். சுகர் சிரப் ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் இல்லைன்னா நீங்கள் பாதாமை பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த மாவுக்கு பாதி கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுக்கணும். இது நல்லா சாஃப்ட் டோவாக பிசையணும். இதில் உப்பு சுகர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் பவுடர்லேயே இருக்கும். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை நல்லா பிசையணும். நெய் சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான், இதை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை ஷேப் பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு கட்டிங் போர்டில் நான் தேய்ச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி பெருசாக தேய்ச்சதுக்கப்புறமா இதை ரெண்டாக மடக்கிடணும். இந்த மாதிரி மடக்கணும். உள்ளே அப்போ தான் உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக லேயர் லேயராக கிடைக்கும். இப்போ இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி லேயராக தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்கும். ஒரு கிளாஸ் வச்சு நான் ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி எடுக்க போகிறேன். சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். நல்லா தின்னாக நீங்கள் தேய்ச்சாதான் உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும் இந்த ஸ்வீட்டு. இப்போ இந்த மாதிரி இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு கிராம்பை இந்த மாதிரி குத்திடலாம். பிரிஞ்சு வராமல் இருக்கும், அதுக்காக தான். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். சின்ன ரவுண்ட் ஷேப்பை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கிராம்பு குத்திடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா பூரிசையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி தின்னாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா பொங்கி வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதே மாதிரி எல்லா ஸ்வீட்ஸையும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ எல்லா பாதாம் பூரிஸும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த கிராம்பை வந்து நீங்கள் எடுத்து போட்டுட்டு சாப்பிடும்போது நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். ஆயில் பார்த்திங்கன்னா மிதமான சூடில் தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உள்ளே நல்லா வெந்து கிடைக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கருகிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். நம்ம லேயர் லேயராக ரெடி பண்ணதுனால உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்ல கிறிஸ்பியாக கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா தான் இதை எடுக்கணும். இது ஒரு 5 மினிட்ஸ் போல் குக் ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணணும். நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சுகர் சிரப்பில் நல்லா அப்சார்ப் ஆகும். இப்போ பிளேட்டில் கொட்டும்போது இந்த மாதிரி சவுண்ட் வரணும். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ எல்லா பூரிஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ரெடி பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இதை வெளியே எடுத்துடணும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, 2 நிமிஷம் இருந்தால் போதும். 2 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். 2 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். அவ்வளோதான். வெளியே கிறிஸ்பியான உள்ள ஜூஸியான ரொம்ப சூப்பரான பாதாம் பூரி ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாதாம் ஃப்ளேவரில் ரொம்ப சூப்பராக வெளியே கிறிஸ்பியாக உள்ள ஜூஸியாக ரொம்ப சூப்பரான ஸ்வீட் தயாராகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்வீட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிராம்பை எடுத்து வெளியே போட்டுட்டு சாப்பிடும்போது அந்த கிராம்போட ஃப்ளேவர் கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாதாம் பூரி ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.